This video is sponsored by BuyMote mobile app. இந்த மொபைல் ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களுமே வாங்கிக்கலாம். க்ராசரிஸ்லேருந்து டெக்கரேட்டிவ் ஐட்டம்ஸ் வரைக்கும் வாங்கிக்கலாம். இதற்கான லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you.
நமக்கு முதல்ல தேவையானது ஒரு வெள்ளை பூசணிக்காய். இது வந்து ஆஷ்கான்னு ஏன் பேர் வந்திருக்கு அப்படின்னா, இங்கே பார்த்தீங்களா இதில் ஆஷ் மாதிரி இருக்கா, அதனால தான் இந்த பேர் வந்திருக்கு. இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம வந்து ஒரு இதை ஃபுல்லாகவெல்லாம் யூஸ் பண்ண போகிறது கிடையாது. அதில் கொஞ்சோളം மட்டும் தான் வெட்டி யூஸ் பண்ண போகிறோம். மீதி வந்து நம்ம அடுத்த நாளைக்கு வந்து வச்சு எடுத்துக்கலாம். பார்த்தீங்களா, இவ்வளோ தான். இவ்வளோ எடுத்துக்கிட்டாலே நமக்கு போதும். இப்போ நான் வந்து இந்த மாதிரி ரெண்டு பீஸ் எடுத்திருக்கேன். இதில் சீடு எதுவுமே இல்லாமல் எடுத்துக்கிட்டேன். சீடு வேணுங்கிறவங்க வச்சுக்கலாம், வேணான்றவங்க எடுத்துக்கலாம். இந்த ரெண்டு பீஸ் அளவு வந்து ஒருத்தங்களுக்கு சரியாக இருக்கும். நீங்கள் ஒருத்தருக்கு செய்கிறீங்க அப்படின்னா இந்த அளவு உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இதை வந்து நீங்கள் செஞ்சுக்கலாம். இதில் நமக்கு தோல் தேவையில்லை. தொலியை வந்து நம்ம சீவி எடுத்துக்கலாம். தொலியை ஃபுல்லாக சீவி எடுத்துக்கலாம், தொலி தேவை கிடையாது. அதுக்கப்புறமேல்ட்டு இது வந்து என்ன அப்படின்னா, நமக்கு வந்து வெள்ளை பூசணி ஜூஸ் குடிக்கிறதுனால வெயிட் லாஸ் ஆகும், நம்ம ஃபேஸ் வந்து க்ளோ ஆகும், ஹேர் க்ரோத் ஆகும், நம்ம உடம்புக்கு தேவையான நிறையா மினரல்ஸ் கிடைக்கும். இதில் வந்து வாட்டர் கண்டென்ட் அதிகமாகவே இருக்குது. அதனால் நம்ம இப்போ வந்து வெயில் காலங்களில் இதை மாதிரி இதை யூஸ் பண்ணிக்கிறதுனால நமக்கு டீஹைட்ரேஷன் ஆகாமல் நம்ம வந்து நல்லா ப்ரிவெண்ட் பண்ணிக்கலாம். இதில் தொலியெல்லாம் நல்லா சீவிட்டு கட் பண்ணி குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னா நம்ம வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைக்க போகிறோம். குட்டி குட்டியாக கட் பண்ணாதான் அதை அரைக்கும், இல்லைன்னா அரைக்காது. இதில் வெட் பண்ண வெட்டின தொலி வந்து நமக்கு வேண்டாம். அதை எல்லாமே வந்து நம்ம அப்படியே தூக்கி வெளியே போட்டுக்கலாம். இதில் வந்து ஃபைபர் கண்டென்ட் வந்து அதிகமாக இருக்குது, வாட்டர் கண்டென்ட்டும் அதிகமாக இருக்குது. நீர்ச்சத்து நார்ச்சத்து ரெண்டுமே வந்து நமக்கு அதிகமாக இருக்குது. அதனால் இதை வந்து எல்லாருமே யூஸ் பண்ணலாம், குழந்தைகளுக்குமே கொடுக்கலாம். இப்போ நம்ம குடிக்கும்போது வந்து சால்ட்டு பெப்பர் போட்டு நம்ம குடிக்க போகிறோம். ஆனால் குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது வந்து சால்ட்டு பெப்பர் இல்லாமல் ஹனியோ இல்லைன்னா வேறு நாட்டு சர்க்கரை இந்த மாதிரி உள்ளதை போட்டு கொடுத்துக்கலாம். ஏன்னா பசங்க வந்து வெயில் நேரத்தில் நிறையா தண்ணி குடிக்க மாட்டாங்க. வெள்ளை பூசணின்னு சொல்லும் போது பசங்க சாப்பிடவே மாட்டாங்க. அதனால் அவங்களுக்கு வந்து இது ஒரு ஜூஸ் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து இன்ட்ரோ பண்ணி இதை வந்து குடிக்க வைக்கலாம். இதில் வந்து நீங்கள் உங்களுக்கு வேறு என்னென்ன வேணுமோ அது எல்லாமே நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எனக்கு வந்து பெப்பர் மட்டும்தான் நான் போட்டுக்க போகிறேன். ஏன் அப்படின்னா பெப்பர் போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து கோல்டு இல்லாமல் இருக்கும். ஏன்னா இது வந்து நமக்கு குளிர்ச்சி தரக்கூடியது. அதனால் நமக்கு வந்து குளிர்ச்சி வராமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக நான் வந்து ஒரு பார்த்திங்களா ஒரு நாலு அஞ்சு பெப்பர் மட்டும்தான் போட்டுக்கிறேன். இதுவே போதும். இதுவே நமக்கு வந்து காட்டம் அதிகமாக தான் இருக்கும். அதிகமாக பெப்பர் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வயிறு எரிய ஆரம்பிச்சிரும். அதனால் பெப்பர் அளவு கொஞ்சம் பார்த்து போட்டுக்கோங்க. நான் சால்ட் இவ்வளோ தான் போடுறேன், போதும். இது வந்து வெயிட் லாஸ் ட்ரை பண்ணுறவங்க சால்ட்டு போடாமல் கூட நீங்கள் குடிக்கணும்னா குடிச்சிக்கலாம். இதை வந்து அரைச்சிட்டு பார்ப்போம் வாங்க.
வந்து இதில் ஒரு கிளாஸ் வந்து வாட்டர் ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துக்கிறேன். பார்த்தீங்களா எவ்வளோ தூரம் தண்ணியாக இருக்குன்னு, தண்ணியாக இருக்கா. இதை வந்து நம்ம வந்து ஒரு கிளாஸில் மாற்றி குடிச்சிடலாம். இதை வந்து அரிக்கணும். எப்படி ஃபில்டர் பண்ணலாம் பார்க்கலாம். நீங்கள் வந்து முதல்ல இப்படி ஒரு பாத்திரத்தில் அரிப்பு வச்சுக்கோங்க. அரிப்பு வச்சுட்டு ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் வந்து உங்களுக்கு இதே அளவு தண்ணி போதும் அப்படின்னா இதே அளவு வச்சுக்கோங்க. இல்லை உங்களுக்கு தண்ணி வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணனாலும் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வந்து பெப்பர் மட்டும் தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா புதினா வேணால் புதினா சேர்த்துக்கலாம், கருவேப்பிலை வேணால் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு என்னென்ன ஃப்ளேவரில் வேணுமோ அந்தந்த ஃப்ளேவரில் வந்து நீங்கள் சேர்த்து குடிச்சிக்கலாம். இதை வந்து எல்லாருமே குடிக்கலாம். அல்சர் பேஷண்ட்ஸ் கூட குடிக்கலாம். உங்களுக்கு வந்து இது குளிர்ச்சின்றதுனால உங்களுக்கு குடல் புண், வயிற்று புண் எல்லாமே வந்து ஆறிடும். வெயிட் லாஸ்க்குமே நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி ப்ரெஷர் அதிகமாக உள்ளவங்க எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இதில் உள்ள வந்து கண்டென்ட் வந்து நமக்கு ப்ரெஷரை குறைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓவர் திங்கிங் பர்சன்ஸும் இதை எடுத்துக்கலாம். ஏன்னா இதெல்லாம் அரைச்சி எடுத்தாச்சு. நமக்கு இவ்வளோ வேஸ்ட் வந்திருக்கு. இதை வந்து நம்ம பச்சடியாக யூஸ் பண்ணுறவங்க பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் இதை வந்து வெளியே போட்டுருங்க. இதனால் நமக்கு ஒன்றும் கிடையாது. இதில் எல்லாமே வந்து நம்ம ஃபில்ட்ரு பண்ணியாச்சு. இதை நம்ம வந்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம வந்து இது கூட வந்து தண்ணி ஆட் பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னா நமக்கு வந்து திக்காக தான் நம்ம எடுத்திருக்கோம், கொஞ்சம் தான் அதில் தண்ணி ஊற்றிருக்கோம். அதனால் உங்களுக்கு வந்து இதில் வந்து தண்ணி ஆட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் நீங்கள் தண்ணி ஆட் பண்ணி குடிச்சிக்கலாம். ஏன்னா இவ்வளோ இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து திக்காக இருக்கும். அதனால் நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணி குடிச்சிக்கிட்டிங்கன்னா உடம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி குடித்த மாதிரியும் ஆச்சு, அதுக்கப்புறம் ஜூஸ் குடித்த மாதிரியும் ஆச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பாருங்கள், ஜூஸ் இந்த அளவுக்கு ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து டெய்லியுமே நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லாமல் டெய்லியுமே எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களை வந்து உடம்புல உள்ள கெட்ட கொழுப்பெல்லாம் குறைச்சி நல்லா நீங்கள் ஃபிட்டாகவும் இருக்கலாம், நல்லா ஃப்ரீயாகவும் இருக்கலாம். மேலும் இதே மாதிரி வீடியோ வேணால் Mathu Hema YouTube channel like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.